வணக்கம் தமிழ் சொந்தங்களே. ஐம்பத்தி ஆறு வருடங்களாக தமிழர் நிலத்தில் திராவிடர்கள் ஆட்சி செய்கிறார்கள். அஞ்சு வருஷம் ஒரு தடவை தமிழ் மக்கள் நூறுக்கும் இரநூறுக்கும் ஓட்டுக்கும் அடிமையாகி அந்த ஓட்டை திராவிடத்தில் வித்துடுறாங்க. விற்றுட்டு திராவிடனிடம் ஆட்சி அதிகாரம் எல்லாம் வந்து விடுகின்றது. அப்பொழுது அவன் என்ன பண்ணுறான்? தமிழகத்தில் இயற்கை வளம் களவு போகுது, மணல் கொள்ளை போகுது, பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பில்லை, விவசாய நிலத்தை ஏதோ ஒரு நாடோடி கார்ப்பரேட் கம்பெனிக்காரன் வேதாந்தங்க அவன் வந்து எந்த இடத்துல எனக்கு இந்த இடத்துல விளை நிலம் விளையிற நிலத்தில் இந்த இடத்துல நான் கம்பெனி ஆரம்பிக்கிறேன்னு கேட்டானா, இந்த திராவிடர்கள் அந்த இடத்துல போலீஸு குவிக்கப்பட்டு வாங்கி கொடுத்துட்றாங்க. விவசாய நிலம் அழிப்பு, கார்பரேட்டுக்கு உடந்தையாக வேலை செய்கிறாங்க. அப்போது தமிழர் நிலத்தை பற்றி, வளத்தை பற்றி, மக்களை பற்றி கவலை இல்லாதவர்கள்தான் திராவிடர்கள். இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. நாம் ஏன் சிந்திக்காமல் காசுக்காக ஓட்டு விற்றுட்டு எல்லா உரிமையும் அதிகாரம் எல்லாம் அவனிடம் போய்விட்டது. அப்பொழுது நாம் தமிழர்கள் டம்மியாக தான் இங்கே வாழ்ந்துட்டுருக்கிறோம். தமிழருக்கு எந்த ஒரு அதிகாரம், ஆட்சி, பதவி எதுவுமே இல்லை. தமிழன் ஒரு டம்மி பீஸாக தான் நமது நிலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நமது நிலத்தில் எங்கிருந்தோ வந்த அண்டி பிழைக்க வந்த திராவிடர்கள் ஐம்பத்தாறு வருஷமாக ஆட்சி செய்கிறாங்க. அப்போது நம்ம நிலம், நம்ம வளம், நம்ம மக்கள் வாழ்க்கை எல்லாம் பறிபோகுது. சிந்திக்க வேண்டும், சிந்தனை கொள்ள வேண்டும். கேரளாவில் போய் பாரு, மலையாளி தான் ஆட்சி செய்வான். கர்நாடகாவில் போய் பாரு, கர்நாடகாரன் தான் ஆட்சி செய்வான். ஆனால் அப்போ தான் நம்ம நிலம் களவு போகுதுன்னு ஒரு உணர்வு இருக்கும். இப்போது ஆண்டு கொண்டிருக்கிற இந்த திராவிடர்கள் அவர்கள் தமிழகத்தில் எது நடந்தாலும் கண்டுகொள்ள மாட்டார்கள். சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்கின்றது, சட்ட ஒழுங்கு நிர்வாணப்படுகின்றது. தினந்தோறும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பில்லை. தமிழகத்தில் எத்தனையோ துறைகள் இருக்கின்றது. அந்த துறையெல்லாம் தூங்கிட்டு இருக்குது கும்பகர்ணம் போல். ஆனால் டாஸ்மார்க் துறை மட்டும் இவங்க டெவலப் பண்ணுறாங்க. ஏன்னா இவங்க தான் சாராயால் வச்சுருக்காங்க, இவங்களே விற்கிறாங்க, இவங்களே குடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவங்களே அறிவுரை போடுறாங்க. மக்களை பைத்தியக்காரன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த காணொலி மூலிமா உங்களுக்கு நான் சமர்ப்பிக்கிறேன்.